Koo Koo TV. வாழ்க்கை ஒரு நாடக மேடை. அப்புறம் நாமெல்லாம் அதுல கதாபாத்திரங்கள். ஆனா நான் என்னுடைய கதாபாத்திரத்தை நானே எழுதுவேன்.
வாவ் சுட்கி, நிஜமாவா? நீ எப்பவுமே கலக்கிறப்போ.
நீ ரொம்ப சரியா சொன்ன ராகுல். நேஹா, நீ இல்லாம எங்க நாடகம் முழுமையடையாது. நீ பண்ற பாரு, அதை வேற யாரும் பண்ண முடியாது. நாங்க மட்டும் இல்ல, இந்த காலேஜே உனக்கு ஃபேன் தான். ஓஹோ, போதும், ரெண்டு பேரும் நிறுத்துறீங்களா? உங்களுக்கு தெரியும்ல இந்த பாராட்டெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு. இந்த கதை நேஹாவோட கதை. அவ மும்பை காலேஜில் படிக்கிறா. படிக்கிறது மட்டும் இல்லாம நேஹா காலேஜ் டிராமாலெல்லாம் நடிப்பா. காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர்ல சும்மா நாடகங்களை நடிச்சவ இப்போ நிஜமாவே ஒரு பெரிய நடிகை ஆகணும்னு ஆசைப்பட்டா. அவளோட நடிப்புல உண்மை இருந்தது, வலி இருந்தது, சந்தோஷம் இருந்தது. அப்புறம் ரொம்ப பெரிய விஷயம், அதுல பிடிவாதம் இருந்தது. அதனால அவளோட காலேஜில் எல்லாருமே அவளோட ஃபேன்ஸ். அப்புறம் கூடிய சீக்கிரத்துல இந்த உலகமே அவளோட ஃபேன்ஸ் ஆக இருந்தாங்க.
ஏய் சுட்கி, தெரியுமா, காஸ்டியூம் டைரக்டர் காலேஜுக்கு வந்திருக்காராம். காலேஜ் டிராமாவை பார்க்க போறாராம்.
நிஜமாவா? யார் அது? பேர் என்னமோ சேகர் வர்மான்னு சொல்லிக்கிட்டாங்க. புது ஃபிலிம்க்கு புது முகங்களை தேடிட்டு இருக்காராம். இது எனக்கு கிடைக்கிற ஒரு சான்ஸா இருக்கலாம். இந்த தடவை யாருமே மறக்காத அளவுக்கு நான் ஒன்று செய்ய போறேன். அன்னையில இருந்து நேஹா ராத்திரி பகல்னு கடினமா உழைக்க ஆரம்பிச்சா. அவளோட ரிஹர்சல் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிரும். அப்புறம் நிலவோட முடியும். அவளுடைய அறை முழுக்க உரையாடல்களோட எதிரொலி நிறைஞ்சிருந்தது. நீ என்னுடைய பாதி, நீ என்னுடைய ரத்தம், உன்னை என்னால் எப்படி மறக்க முடியும்? தினமும் உன்னுடைய முகம் என் கண்ணு முன்னாடி சுத்திக்கிட்டே இருக்கும். நான் உயிரோடு இருக்கேன்னா அது உன்னை தேடுறதுக்காக.
வாவ், அற்புதம்! நீ உண்மையிலேயே கலக்கிட்ட. நான் என்னுடைய புது ஃபிலிமுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நான் இதை பெருமையாக சொல்லிக்குவேன், அதாவது நீ தான் அதுன்னு.
நிஜமாவா? Thank you sir, thank you so much. Neha என்ன நினைச்சாலோ அவ அதை செஞ்சு காட்டினா. அவ ஆடிஷன்ல செலக்ட் ஆயிட்டா. ஆனா சொல்லுவாங்கல்ல, நாம நினைக்கிறது ஒண்ணு, ஆனா நடக்கிறது வேறன்னு. அதே மாதிரி தான் நேஹாக்கும் நடந்தது. ஒரு நாள் ராத்திரி ரொம்ப லேட்டா வீட்டுக்கு திரும்பி வரும்போது நேஹாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால பாவம் அவ நிரந்தரமான ஊனமாயிட்டா.
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா நேஹா, உன்னுடைய இடது கால் நிரந்தரமா பலவீனம் ஆயிடுச்சு. இனிமே நீ முன்னாடி மாதிரி எல்லாம் நடக்க முடியாது.
என்ன அப்படின்னா நடனம், மேடை, ஓட்டம் எல்லாமே முடிஞ்சுதா?
சுட்கி, நீ அமைதியாயிரு. எனக்கு தெரியும் இதெல்லாம் சுலபம் கிடையாது. ஆனா
இல்ல ராகுல், உனக்கு இதெல்லாம் புரியாது. எனக்கு மேடை என்னன்னு உனக்கு என்ன தெரியும்? அது என்னோட வாழ்க்கை. நான் இனிமே வெறும் சுமைதான். இப்ப எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சுது. எதை நினைச்சு பயந்தமோ அதே தான் நடந்தது. ஆக்சிடென்ட்ல நேஹா தன்னுடைய காலை மட்டும் அவ இழக்கல, அவளை புது ஃபிலிம்ல இருந்து கூட வெளியே எடுத்துட்டாங்க. ஒரே நொடியில நேஹாவோடது எல்லாமே பறி போயிடுச்சு.
இப்போ அவ வீட்லயே இருந்தா. மற்றவங்கள பார்க்கறதுக்கு அவளுக்கு சுத்தமா பிடிக்கல. இப்போ நடிக்கிற ஒவ்வொருத்தவங்களையும் பார்க்கும்போது அவளுக்கு ரொம்ப பொறாமையா இருந்தது. நான் என்ன பண்ணணும்னு நினைச்சனோ அதைத்தான் இவளும் பண்றா. ஆனா நான் என்ன பண்றேன்? வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கணும்? என்னோட கனவுக்கு எந்த ஒரு மதிப்புமே கிடையாதா? நேஹா வீட்டுக்குள்ள தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிட்டா. ஆனா அவளோட ஃப்ரெண்ட்ஸுங்கனால இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. அதனால ராகுல் ஒரு நாள் நேஹாவை பார்க்கறதுக்காக அவளோட வீட்டுக்கு போனான்.
ஏ நேஹா, என்ன இதெல்லாம்? உன்னை நீயே ஒரு ரூம்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிருக்க. இல்லை, நீ என் கூட வா. இன்னைக்கு சிட்டியில் ஆர்ட் எக்ஸிபிஷன் நடக்குது, நாம அங்கே போகலாம். அதனால உன்னுடைய மனசுக்கு கொஞ்சம் அமைதி கிடைக்கும்.
ராகுல் சொன்னதுனால நேஹாவும் அவன் கூட போனான். ஆனா அங்க அவ பார்த்த விஷயம் அவளுடைய மனசையே மாத்திடுச்சு. நேஹா வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டு நாலாபுறமும் சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒரு மூலையில மக்கள் கூட்டமா இருந்தாங்க. அங்க ராகுல் அவளை கூட்டிட்டு போனான். இங்க என்ன இவ்வளவு கூட்டம் இருக்கு?
ஒரு ஓவியர் இருக்காரு, ரொம்ப விசேஷமானவர். அவருடைய ஓவியங்கள் எல்லாருக்கும் புத்துணர்வை கொடுக்குது.
அப்படியா? ராகுல் சொன்னதை கேட்டுட்டு நேஹா அவன் கூட அந்த கூட்டத்திலிருந்து முன்னாடி போனா. அந்த ஓவியர் ஓவியம் வரைஞ்சிட்டு இருந்தாரு. அவர் ஓவியம் வரையறத பார்த்துட்டு நேஹா அதிர்ச்சி அடைஞ்சா. இவர் அவர் காலால பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, ஒரு ஆக்சிடென்ட்ல அவருடைய ரெண்டு கையுமே போயிடுச்சு. ஆனா அவர் பாரு, அவரு தோல்வியை ஒத்துக்கல. ஆனா நீ ஒரு ஆக்சிடென்ட்லயே தோத்துட்ட. உண்மையை சொல்லணும்னா என்னுடைய ஃப்ரெண்ட் சுட்கி நிச்சயமா இந்த மாதிரி கிடையாது.
நீ சொல்றது உண்மை ராகுல். நான் ஒரு பைத்தியம். என் காலை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டு அழுதேன். ஆக்சிடென்ட் என்கிட்ட இருந்து என் காலை தான் பறிச்சது, என்னோட கலையை பறிக்கலையே. அப்புறம் ஏன் நான் அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கணும்? இல்ல, போனது போகட்டும். நான் மறுபடியும் என் கனவை நிறைவேற்றுவேன். இது முடிவாயிடுச்சு. அந்த எக்ஸிபிஷனை விட்டு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் நேஹாவோட வாழ்க்கை ஒரே நொடியில மாறின மாதிரி இருந்தது. நேஹா முதல் முறையா தன்னுடைய கஷ்டத்தை ஒரு புது பார்வையில பார்த்தா. என்னால மேடை ஏற முடியலன்னா என்ன, மற்றவங்களோட கனவுக்கு என்னால மேடை அமைச்சு கொடுக்க முடியும். ராகுல், நான் யோசிச்சுட்டேன். நான் மறுபடியும் என்னோட ஆக்டிங் உலகத்துக்குள்ள நுழைய போறேன். ஆனா இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமா.
அப்படின்னா நீ மறுபடியும் ஆடிஷன் கொடுக்க போறியா?
இல்ல, நான் மற்றவங்கள மேடைக்கு கொண்டு வர போறேன். நான் ஒரு நடிப்பு பற்றைய ஆரம்பிக்க போறேன். அங்க நான் மற்றவங்களுக்கு நடிப்பு சொல்லித் தருவேன். அப்புறம் என்னுடைய முதல் பேட்ச் தான் என்னுடைய காலேஜ் தேட்டர் குரூப். அதாவது நீ, அப்புறம் நம்ம நண்பர்கள்.
ஹே, நீ உண்மையிலே சூப்பர்ப்பா. நான் உனக்கு இதுல முழுமையா சப்போர்ட் பண்றேன். அப்புறம் நம்ம குரூப்பும் கூட.
நேஹாவும் ராகுலும் சேர்ந்து ஒரு சின்ன ஹாலை வாடகைக்கு எடுத்தாங்க. அங்கதான் ஆரம்பிச்சது நேஹா நடிப்பு பற்றை.
நடிப்புங்கிறது வெறும் டைலாக்கை சொன்னா மட்டும் போதாது, அது ஒரு உணர்வு. நீங்க மேடையில நிற்கும்போது நீங்க உங்களை இல்ல, அந்த கேரக்டரா பார்க்கணும். ஆனா கேரக்டரா வாழ்றதுக்கு பயம் இருக்கக்கூடாது இல்லையா? எனக்கு மேடையில ஏறினதுமே தலை சுத்த ஆரம்பிச்சிடுது. அதனால நான் பேக் ஸ்டேஜை பார்த்துக்கிறேன். நீ இதே மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன், என்னைக்கும் உன்னால ஒரு பெரிய நடிகை ஆக முடியாது. இங்க பாரு, உன்னோட கனவு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை நீ முழுமைப்படுத்தணும்னு நினைச்சினா அந்த கேரக்டரா வாழ்றதுக்கு நீ கத்துக்கணும். அப்புறம் அதுல நான் உனக்கு உதவி செய்யறேன். அடேங்கப்பா, நேஹாவோட நடிப்பு பாட்டு ரொம்ப நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. நாட்கள் கடந்தது, வாரங்கள் கடந்தது. ஒரு வழியா ஷோக்கான நாளும் வந்தது. நேஹா முதல் தடவையா இயக்குறா, அதனால அவ கொஞ்சம் பயந்திருந்தா. ஆனா நாடகம் ஆரம்பிச்ச உடனே அதை பார்த்து மக்கள் கைத்தட்ட ஆரம்பிச்சாங்க. நேஹா மக்களோட ரியாக்ஷனை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஒரு வழியா நாடகமும் முடிஞ்சது. அப்புறம் எல்லாரும் எழுந்து நின்று நேஹாவுக்கு கைத்தட்டினாங்க. அப்புறம் நேஹா மேடைக்கு வந்து தான் மனசுல உள்ளதை சொன்னா. நான் முன்னாடியெல்லாம் நினச்சிப்பேன் என்கிட்ட இருந்து என்னோட மேடை பறிக்கப்பட்டுடுச்சுன்னு. ஆனால் இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன், மேடைங்கிறது வெறும் வெளிச்சம் மட்டும் இல்லை, அது ஒரு நம்பிக்கைன்னு. இன்னைக்கு நான் நடிகைகளோட கூட்டத்தில் இல்லை, ஆனால் இது எல்லாத்தோட நான் என் கனவை வாழ்ந்துட்டுருக்கேன். கடைசியில் நேஹாவோட கனவும் நிறைவேறிடுச்சு. அவளால் பிரபலமான நடிகை ஆக முடியலை. அதாவது அவ காலேஜில் கனவு கண்டது. ஆனால் இப்போ மக்கள் அவளை பற்றி பேசும்போதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க, அவ ஒரு சிறந்த இயக்குனர்னு, அவளுடைய நாடகங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புது திசையை கொடுக்குதுன்னு.
Koo Koo TV.